ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் பிஎம் கிசான் நிதி திட்டத்தோட இருபத்தி ஓராவது தவணையானது இதை செய்தவர்களுக்கு மட்டுமே தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். பிஎம் கிசான் சம்மன் நிதி திட்டத்தின் மூலம் ஆண்டுதோறும் ஆறாயிரம் ரூபாயானது விவசாயிகளின் கண் வங்கிக் கணக்கிலேயே நேரடியாக செலுத்தப்பட்டு வருகிறது. இது மூன்று தவணைகளாக நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது வரை இந்தியா முழுவதும் கோடிக்கணக்கான விவசாயிகள் பயன்பெற்று வருகின்றனர். இதுவரை இந்த திட்டத்தில் இருபது தவணைகள் வழங்கப்பட்டுவிட்ட நிலையில் தற்போது இருபத்தி ஓராவது தவணையும் வழங்குவதற்கான நேம் லிஸ்ட்டையும் ரெடி பண்ணிட்டாங்க. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா, இகேஒய்சி அப்டேட் பண்ணணும். ஒரு ரேஷன் கார்டில் இருக்கிறவங்களுக்கு ஒருத்தருக்கு மட்டும்தான் கிடைக்கும். அது போக நீங்கள் விவசாயி தனித்துவ அடையாள எண் வந்து வரும் தவணைகளில் வாங்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே தான் உங்களுக்கு அனைத்து பலன்களும் கிடைக்கும். இந்த கிசான் சம்மன் நிதி திட்டத்தோட தவணையும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாத இறுதிக்குள் அனைவருக்கும் வழங்கப்பட்டுவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பிஎம் கிசான் வெப்சைட்டில் போயிட்டு உங்கள் பெனிஃபிஷரி லிஸ்ட்டில் உங்கள் நேம் இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கலாம்.